இப்போ அந்த பக்கம் எதிரணியில் வந்து பேச போகிறது 3 தலை, எங்கள் அணியில் என்ன தவிர பேச போகிறது 2 தலை, தீர்ப்பு சொல்ல போகிறது 10 தலை. இவங்க சொன்னாங்கல்ல, கிடைச்சது வச்சு வாழ்ந்தா போதும், கிடைச்சது வச்சு வாழ்ந்தா போதும், ரொம்ப ஆசைப்படக்கூடாது அப்படின்லாம் சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி தலைவர் வேற, ஒருத்தன் கல்லை விட்டுக்கிட்டே இருந்தான், மாங்காய் விழுந்துக்கிட்டே இருந்துச்சு, அந்த ஒரு மாங்காய் மட்டும் குறி வச்சுக்கிட்டே இருந்தான் அப்படின்னாரு. நல்லா போயிட்டுருக்கு இந்த கதை அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டே இருந்தா அதை விட்டுட்டு இந்த மாங்காயெல்லாம் பெஸ்ட் மாங்காய் எடுத்து ஊறுகாய் போட போயிட்டான்ற. நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இருக்கிற மாங்காய் எடுத்து தின்னுக்கிட்டே அடிச்சுக்கிட்டே இருறான்றோம். அந்த கீழே இருக்கிற மாங்காய் சாப்பிடு, அந்த மாங்காய் ட்ரை பண்ணு, என்ன
இதுதான் டைரக்டருங்கிறது. ஒரு காட்சி எப்படி டெவலப் பண்ணிட்டார் பார்த்தீங்களா? நான் அந்த மாங்காயை விட்டுட்டு இருக்கிறதுல ஊறுகாயை போட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அவர் கதையை கண்டினியூ பண்ணுறாரு. ஊறுகாயை சாப்பிட்டுக்கிட்டே அடிக்கிற மாங்காயை அடிக்கிறத நிப்பாட்டாத, உன்னுடைய எய்மை விட்டுறாத அப்படின்னு. சார் எங்கேயோ போயிட்டீங்க சார்.
இது போதும், கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காம இருக்கிறது கிடைக்காது அப்படின்னாங்க. நாங்களும் பஞ்சு சொல்லுவோம், ஆண்டவன் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது, ஆண்டவன் தடுக்கிறத யாராலும் கொடுக்க முடியாது. அதே தான் இன்னொன்று சொல்கிறோம், ஏ உனக்கெல்லாம் எதிரியை அழிச்சு தானே பிடிக்கும், எனக்கு எப்படி தெரியுமா, எதிரியை வாழ விட்டு அவன் முன்னாடி வாழ்ந்து காட்டுறது தான் பிடிக்கும். இது நான் என்ன சொல்கிறேன், வாழ்க்கைன்னா போராட்டம் இருக்க தான் செய்யும், நீங்கள் போராடாமல் ஜெயிக்கவே முடியாது. இது போதும் என்ற மனமே புன்செய் மருந்து, அதிகம் ஆசைப்படாதே, இருப்பதை கொண்டு வாழ். இதெல்லாமே என்ன சொன்னாங்க, அப்படி இருன்னு சொல்ல, அதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போ. நீ வந்து தேங்கி நின்னா குட்டை, ஓடுனா தான் நதி. ஸோ ஓடு, ஓடிக்கிட்டே இருன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். தலைவர் அந்த முதல் 2 லைன், உள்ளத்தில் நல்ல உள்ளம்
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா.
வருவதை எதிர்கொள்ளடா தான் சொன்னார். வருவதை ஏற்றுக்கொள்ளடான்னு சொல்லியிருக்காங்களா தலைவர்? இல்லை, வருவதை எதிர்கொள்ளணும். நீ எதிர்கொள்ளும் போது தான் அடுத்த ஸ்டேஜுக்கு போவ. அதுதான் அந்த பாட்டில், அது கீதையில் சொல்ல முக்கியமான விஷயம். அதை அவங்க நோட் பண்ண மறந்துட்டாங்க. அந்த தேடினேன் வந்தது, அது பாடுங்க.
தேடினேன் வந்தது, நாடினேன் தந்தது, வாசலில் நின்றது வாழவா என்றது.
தேடினேன் வந்தது. அது என்னன்னா, சிவாஜி கணேசன் ஒரு சிகரெட்டு குடிச்சிட்டு அப்படிம்பாரு கேஆர் விஜயா பார்த்துட்டு. அப்போ நடக்கும் அந்த காட்சி அப்படியே மனசில் வந்துருச்சு இந்த பாட்டு.
தேடினேன் வந்தது, முதல்ல லைன்ல முடிஞ்சிச்சா? தேடுனா கிடைச்சிரும். நாடினேன் தந்தது. ஆக நீங்கள் எதை தேடுனீங்களோ அதை நாடினீங்கன்னா தந்துடும். வாசல்ல வந்து நிற்கிங்க, உங்களுக்கு வாய்ப்பு வாழவான்னு கூப்பிடும். அவ்வளோதான் அந்த 4 லைன். அதனால மகிழ்ச்சி என்பது தேடுதல் தான் கிடைக்கும். நான் வந்து சினிமாவில் போராடும் போது எனக்கு இடையில சர்வைவலுக்காக, அதாவது பட்னியாக இருக்கக்கூடாது, சாப்பிடணும், வீட்டுக்கு பணம் அனுப்பணும் அப்படின்றதுக்காக நான் பார்ட் டைம் ஜாப் பார்த்தேன். அந்த பார்ட் டைம் ஜாப் எங்கே தெரியுமா? ஒரு ஹோட்டலில் ரிசப்ஷனிஸ்ட்டு. அப்போ நான் அழகாக இருப்பேன், அதனால ரிசப்ஷனில் போட்டிருந்தாங்க.
இப்பயும் அழகாக தான் சார் இருக்கீங்க.
Thank you thank you thank you. அப்போது அந்த ஹோட்டலில் நான் என்ன பண்ணுவேன்னா, என் வேலை நேரம் போக சினிமா சான்ஸ் தேடுவேன். அந்த சான்ஸ் கிடைக்காத நேரத்தில் என்ன பண்ணுவேன், ஹோட்டலில் எக்ஸ்ட்ரா வேலை பார்த்துட்டே இருப்பேன். என் டியூட்டி மட்டும் பார்க்க மாட்டேன், மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருப்பேன். அந்த ஹோட்டல் முதலாளி என்னை பிடிச்சி போய் என்னை கூப்பிட்டு, வெங்கடேஷ், நாங்கள் போர்ட் ஆஃப் டைரக்டர்லாம் முடிவு பண்ணிட்டோம்ப்பா, உனக்கு வந்து 2% கொடுத்துருந்தோம் சம்பளம் போக, நீ ஒர்க்கிங் பார்ட்னர் ஆயிரு அப்படின்னாங்க. என்ன என் கூட வேலை பார்க்குற எல்லா சாப்பாடையும் சார் ஓகே சொல்லுங்க, ஓகே சொல்லுங்க, ஓகே சொல்லுங்க அப்படின்னாங்க. 2% ஹோட்டல் வேலை நல்லா தான் இருக்கும் அப்படின்ட்டு, ஆனால் ஒரு கண்டிஷன் அப்படின்னாரு ஓனர். என்ன சார் அப்படின்னு. சினிமா போகக்கூடாது, அப்படிதான் நம்ம ஹோட்டல் நீ பார்ட்னர் ஆகிட்டு ஃபுல் ஹோட்டல் பார்க்குறேன், நம்ம நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது, எல்லாத்தையும் நீ பார்த்துட்டு உன்னை ஒரு பார்ட்னர்ஷிப் ஆகிக்கிறோன்னாங்க. நான் சொன்னேன், என் தேடுதல் அது இல்லை சார், எனக்கு மகிழ்ச்சி இங்கே இருக்காது, நான் எதை நோக்கி போகிறேனோ அதை நோக்கி போனால் தான் எனக்கு வந்து மகிழ்ச்சின்னு. இன்று நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். அதே மகிழ்ச்சி உங்களுக்கு வர வேண்டும் என்றால் நீங்கள் தேடிக்கொண்டே இருங்கள், அவர்களைப் போல் போதும் என்று உட்கார்ந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.
ஆஹா.